Kalakathin வணக்கங்கள். நம்முடைய முன்னால் வருகின்ற நாட்களை இரண்டு காலங்களாக நாம் பார்க்கலாம். அதாவது ஒன்று ஓட்டுரிமை பெற்ற அனைவருக்குமான தேர்தல் காலம், இன்னொன்று படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கான தேர்வு காலம். தேர்வு காலம், தேர்தல் காலம் இரண்டுமே துவங்கிவிட்டது என்றுதான் நினைக்கிறேன். காரணம், மாணவர்கள் தேர்வுக்காக தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தேர்தலுக்காக அரசியல்வாதிகளும் தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். குரங்குகளைப் போன்று ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கொள்கைகள் இருப்பதாகவோ இல்லை மக்களுக்கான சேவை செய்வதில் எண்ணம் இருப்பதாலோ அவர்கள் அரசியல் கட்சியில் இருக்கவில்லை என்பது இன்று நம்முடைய அரசியல் நிகழ்வுகளை பார்க்கும்போது மிக தெளிவாக நமக்கு புரிகின்றது. இன்று முக்கியமாக சொல்ல நினைப்பது, இந்திய மக்களின் மனநிலை முன்பு இருந்ததைப் போன்று இப்போது இருக்கின்றதா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. இந்திய மக்களின் மனநிலையிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. முன்னைய காலத்தில் மக்கள் விருந்தோம்பலை விரும்பி ஒருவரையொருவர் அன்புடன் அவர்கள் எந்த மதமானாலும் இனமானாலும் மொழியானாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பில் சிறந்திருந்தவர்கள் நம்முடைய இந்திய மக்கள் என்பதை நாம் அறிவோம். இன்று அப்படியேப்பட்ட அதே எண்ணத்தோடு மக்கள் இருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. காரணம், இன்றைய நம்முடைய நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் பத்திரிகை செய்திகள் வழியாக நாம் படிக்கின்ற நிகழ்வுகளிலிருந்து நம்முடைய மக்கள் சுயநலவாதிகளாக தங்களை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. பத்திரிகைகளை எடுத்தால் அது மிக முக்கியமாக நாம் பார்க்க முடிவது கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள், திருட்டு, வழிப்பறி, போதைப்பொருள், இப்படி பல பிரச்சனைகளை பத்திரிகைகள் முழுவதுமாக நிறைந்து நிற்கின்றது. இன்னொரு பக்கத்தில் பார்க்கும்போது ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுகின்ற அரசியல்வாதிகள், அவர்களுக்கு எந்த கொள்கையின் அடிப்படையில் அவர்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்கின்றார்கள் என்பதே இல்லை. ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, 5 முறை, 10 முறை, எப்போ எத்தனை முறை வேண்டுமானாலும் ஒன்றில் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவுவது, இப்படி ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் நம்முடைய நாடு இன்று முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அரசியல்வாதிகளுக்கு மிக முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டிய 2-3 குணங்களாக பார்த்தால், குரங்குகளைப் போன்று தாவ வேண்டும், வெட்கமில்லாமல் நம்மை சார்ந்து நமக்கு ஓட்டு போட்ட மக்கள் என்ன கேட்பார்கள், என்ன நினைப்பார்கள் என்ற எந்த விதமான எண்ணமோ இல்லாமல், எந்த விதமான ஒரு கூச்சம் இல்லாமல் அவர்கள் நினைக்கும்போது ஒரு கட்சியிலிருந்து ஒரு இன்னொரு கட்சிக்கு தாவி விடுவார்கள். அது சும்மா அல்ல, பல கோடிகள் வாங்கி கொண்டு தாவி விடுவது வழக்கமாக இருக்கின்றது. பதவிக்காக, பணத்துக்காக அந்த தொகுதியின் மக்களின் எண்ணங்களை சிதைத்து இவர்கள் தாவுகின்ற இந்த ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. இது அரசியல் மட்டுமல்ல, அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வுகளை நாம் பார்க்கும்போது நம்முடைய மன ஓட்டம், நம்முடைய எண்ண ஓட்டம் மிகவும் கேவலமான ஒரு பாதையை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. சில நாட்களுக்கு முன்னால் பாபர் மசூதியை இடித்த இடத்தில் ராமருக்கு கோயில் கட்டி அதை திறந்து வைத்தார் நம்முடைய நாட்டின் பாஜக கட்சியின் முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற ஒருவர். அவர் இந்திய பிரதமர் என்று சொல்வதற்காக நா கூசுகின்றது. காரணம், அவர் பிரதமராக இருந்து பூஜாரியாகிவிட்டாரா, இல்லை பூஜாரியாக இருந்து பிரதமராகிவிட்டாரா என்று கூட தெரியவில்லை. ஒரு பூஜாரி பிரதமராக இருக்கின்றாரா, இல்லை பிரதமர் பூஜாரியாக இருக்கின்றாரா, ஒன்றும் புரியவில்லை. அவரை ஒரு நாட்டின் பிரதமர் என்று நினைக்க அருவருப்பாக இருக்கின்றது. மசூதியை இடித்து கோயில் கட்டி அதை திறந்துவிட்ட அதே கைகளால் 2 நாட்களுக்கு முன்னால் அபுதாபி சென்றார். அரபு நாட்டுக்கு சென்று அங்கு 27.7 ஏக்கர் நிலத்தில் பல கோடிகள் செலவு செய்து ஒரு இந்து கோயிலை திறந்து வைத்திருக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு கேவலமான ஒரு நிகழ்வு என்று சொல்ல வேண்டும். காரணம், இந்தியாவில் இருக்கின்ற ஒரு மசூதியை இடித்து கோயில் கட்டி அதை திறப்பதில் பெருமை கொள்கின்ற ஒரு நாட்டின் தலைவர் இன்னொரு நாட்டிற்கு, இஸ்லாமிய நாட்டிற்கு சென்று அங்கு இந்து கோயிலை அங்கே போய் சென்று இந்து கோயிலை திறக்கின்றார்.
தன்னுடைய நாட்டில் வாழ்கின்ற மக்களின் மனதில் கசப்பான எண்ணங்களை உருவாக்கி வைத்துவிட்டு இன்னொரு இஸ்லாமிய நாட்டில் சென்று அங்கு இந்து கோயில் திறக்கிறார். நம்முடைய இந்திய மக்களுக்காக அங்கு இந்து கோயில் திறக்கிறார். இங்கும் கோயில் திறக்கிறார், அங்கும் கோயில் திறக்கிறார். இவருடைய வேலை என்னவென்று அவருக்கே தெரியவில்லை. என்ன செய்கிறோம் என்ற வெட்கம் கூட இல்லை. ஒரு வெட்கங்கெட்ட ஜென்மம் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், இடிப்பது இஸ்லாமியர்களின் கோயிலை, இன்னொரு இஸ்லாமிய நாட்டில் சென்று அவர் திறப்பது இந்து கோயிலை. எப்படிப்பட்ட புத்தி என்று பாருங்கள். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் நம்முடைய சிந்தனைகள் சிதைந்து கொண்டே இருக்கின்றன. அடுத்தவர்களின் மனதில் ஏற்படுகின்ற காயங்களை இன்னொரு பிரிவினரை ஒன்றாக்குகின்றோம், இணைக்கின்றோம் என்ற பெயரில் சிறுபான்மை சமூகத்தை தாக்கி அதிலிருந்து தன்னுடைய அரசியல் லாபத்தை தேடுகின்ற அற்பத்தனமான எண்ணத்தை கொண்ட ஒருவர் இந்த நாட்டின் தலைவராக இருக்கின்ற போது அவரை அந்த பதவியில் இருக்கிறார் என்று சொல்வதற்கு உண்மையிலேயே அருவருப்பாகத்தான் இருக்கின்றது. பிரதமர் என்று சொல்வதற்கு அருவருப்பாகத்தான் இருக்கின்றது. இன்று எல்லா விதத்திலும் நாம் அன்றாடம் பத்திரிகையை பார்க்கும்போது நம்முடைய நாடானது எல்லா விதத்திலும் பின்தங்கி கொண்டிருக்கின்றது. கல்வியில், பொருளாதாரத்தில் இவர்கள் சொல்கின்றார்கள், பொருளாதாரம் மிகப்பெரிய அளவு நம்முடைய நாடு வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய நாடல்ல, நம்ம மிகவும் பெரிய மக்கள் தொகையுடைய ஒரு நாட்டை ஒரு வியாபார நாடாக மற்ற நாடுகள் பார்ப்பதால் இன்று நம்முடைய நாடு பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர, இவர்களுடைய எந்த கொள்கைகளும் நம்முடைய நாட்டை பொருளாதாரத்திலோ அல்லது மக்கள் மனநிலையிலேயோ உயர்த்தி கொண்டு வரவில்லை என்பதுதான் உண்மை. இந்த நாடு இப்படியே இருந்தாலும் இப்படித்தான் வளர்ந்து கொண்டிருக்கும். காரணம், அப்படிப்பட்ட ஒரு மக்கள் தொகை இருக்கின்ற ஒரு நாட்டில் பிற நாடுகள் இந்த நாட்டை ஒரு வியாபார நாடாகத்தான் பார்க்கின்றது என்பதுதான் உண்மை. இல்லை என்றால் இங்கு நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து அமைதியாக இருந்து இருக்கின்ற உலக நாடுகள் நினைக்கும் போது அவர்களிடம் இருப்பதெல்லாம் வெறும் வியாபாரம் என்பது நிச்சயமாக வியாபார எண்ணம் மட்டும்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உலகமே இங்கு நடக்கின்ற அவலங்களை பேசாமல் அமைதியாக இருக்கின்றது.
இன்று நாம் எதை முன்வைத்து உலக நாடுகளின் முன்னால் செல்ல நம்மால் முடிகிறது என்றால், உண்மையிலேயே எதை வைத்தும் முன்னால் செல்லக்கூடிய அளவிற்கு நம்மிடம் சிறப்பான எதுவும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு காலத்தில் நம்முடைய பண்பு, நம்முடைய கலாச்சாரம் இப்படி நாம் சொல்லிக்கொண்டு உலக நாடுகளை ஏமாற்றிக் கொண்டிருந்தோம். பண்டைய கலாச்சாரங்கள், பண்டைய மக்களின் மன ஓட்டங்கள் இவற்றை வைத்து இன்றும் நாம் உலகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. அப்படித்தான் சொல்ல வந்தேன். அன்று நம்முடைய இருந்த எண்ணங்கள் இன்று நம்மிடம் இல்லை. அன்று ஒரு பரந்த மனப்பான்மை நம்மிடம் இருந்தது. எல்லோரையும் ஏற்றுக்கொள்கின்ற நல்மனம் நம்மிடம் இருந்தது. ஆனால் இப்போது அந்த எண்ணங்கள் நம்மிடம் இருக்கிறதா என்றால் இல்லை. இல்லை என்பதற்கான அடையாளம்தான் கேவலமான எண்ணங்களுடையவர்கள் இன்று அரசியலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு அவர்கள் வாழ்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே நம்முடைய எண்ணங்கள் சிதைக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் நாம் மிகப்பெரிய அளவில் மாறி இருக்கின்றோம். எது நம்முடைய நாட்டிற்கு தேவை, எது ஒரு நாட்டை அமைதியான முறையில் வழிநடத்தும் என்பதை பற்றிய சரியான புரிதல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நாட்டின் பொருளாதாரம் என்றால் இங்கிருக்கின்ற 2-3 கார்ப்பரேட் கம்பெனிகள் வாழ்வது என்ற ஒரு எண்ணத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே நம்முடைய நாடு கல்வி, பொருளாதாரம், சமூக நீதி இப்படிப்பட்ட எல்லா நல்ல நிலைகளையும் இழந்து பசி, வேலைவாய்ப்பின்மை, ஊழல், அதாவது ஊழல் என்று சட்டப்பூர்வமாக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி எல்லாவற்றிலும் நாம் நம்மை இழந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்னால் ஊழல் என்றால் நமக்கு வெளிப்படையாக சொல்வார்கள், பேசுவார்கள், போராடுவார்கள். ஆனால் இப்போது ஊழல் சட்டப்பூர்வமாக்கப்பட்டு மக்கள் மனதில் தெரியாத அளவுக்கு மறைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கான மிக முக்கியமான எடுத்துக்காட்டாகத்தான் நேற்று வந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அதாவது எந்த அரசியல்வாதிக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் யார் வேண்டுமானாலும் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் வாங்கலாம், கொடுக்கலாம். ஆனால் அதனுடைய கணக்கு காட்ட வேண்டிய தேவையில்லை, கணக்கு கேட்கவும் முடியாது என்று ஒரு சட்டத்தை உருவாக்கி அந்த சட்டத்தின் வழியாக பல்லாயிரம் கோடிகளை சுருட்டி கொண்ட ஒரே கட்சி இந்தியாவில் பாஜக.
அவர்களுக்கு ஏதுவான சட்டங்களை அவர்கள் மாற்றி வைத்து கொண்டு ஊழலை சட்டமயமாக்கி இப்படி நாங்கள் கருப்பு பணத்தை எதிர்க்கிறோம், கருப்பு பணத்தை அழிக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி இந்த சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டம் வழியாக எல்லா திருடர்களையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிய ஒரு மிக பெருமை வாய்ந்த ஒரு அரசாகத்தான் இந்த பாஜக இருக்கின்றது. அவர்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது. யார் கொடுக்கிறார்கள், எவ்வளவு கொடுக்கிறார்கள் என்பதை பற்றி மக்களுக்கு சொல்ல தேவையில்லை. இப்படி ஒரு சட்டத்தை உருவாக்கி வைத்துக்கொண்டு அதன் வழியாக ஊழலை செய்து கொண்டிருந்தது இந்த அரசு, இந்த தலைவர்கள், இந்த மோடி, ஊழலற்றவர் என்று சொல்கின்ற இந்த மோடியின் தலைமையில் அவர் செய்து கொண்டிருக்கின்ற 2-3 விஷயங்கள் உலக அளவில் மிகப்பெரிய ஊழலை செய்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. அதில் ஒன்று இந்த தேர்தல் பத்திரம், இன்னொன்று கொரோனா காலத்தில் துவங்கப்பட்ட பிரதமர் காப்பீட்டு, பிரதமர் பெயரில் துவங்கப்பட்ட அந்த அவசர கால நிதி. அதிலும் எத்தனை கோடிகள் வந்தன, எத்தனை கோடிகள் யார் கொடுத்தார்கள் என்பதற்கான கணக்கு கேட்க முடியாது. கணக்கு கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையை சட்டங்களை உருவாக்கி வைத்துக்கொண்டு இவர்கள் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய உலகளவில் மிகப்பெரிய ஊழல்களை செய்து யாரும் கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு சட்டங்களை மாற்றி வைத்துக்கொண்டு நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. உலக அளவிலே மிகப்பெரிய ஊழல்கள் இன்று நடந்து கொண்டிருப்பது இந்தியாவில். ஆனால் அவையெல்லாம் சட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது நான் சொன்ன இந்த காலகட்டம், அதாவது தேர்தல் காலம், தேர்வு காலம், இந்த இரண்டு காலங்களும் நம்முடைய நாட்டில் மக்களுக்கு மிக முக்கியமான காலம் தேர்வு காலம். தேர்வு எழுதப் போகின்ற மாணவர்கள் தங்களை நல்ல முறையில் தயார்படுத்தி தான் தேர்வு எழுத செல்வார்கள். எப்படியாவது அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்று ஒரு நல்ல உயர்ந்த படிப்புக்கு தங்களை இணைத்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த தேர்வுகளை சந்திக்க செல்கின்றார்கள். அதே போன்றுதான் தேர்தல் காலமும் ஒரு நாட்டின் எதிர்காலம், ஒரு நாட்டின் மக்களின் வாழ்க்கை.
நமக்கு கிடைக்கப் போகின்ற நல்ல தலைவர்களால் தான் உருவாக்கப்படும் என்பதை உணர்ந்து அதற்கான ஒரு தேர்தல் காலத்தில் சரியான சிந்தனைகளை நம்முடைய மனதில் கொண்டு வந்து நம்முடைய நாட்டில் நடக்கின்ற உண்மையான நிகழ்வுகள் என்ன என்பதை நாம் சரியாக ஆராய்ந்து இந்த தேர்தல் காலத்தை நம்முடைய நாட்டின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய காலமாக கருதி உண்மை என்ன, பொய் என்ன, இந்த நாடு எப்படி வளர்ந்து கொண்டிருக்கின்றது, எங்கு தாழ்ந்து கொண்டிருக்கின்றது, வளர்வதாக சொல்லி நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்களா, இல்லது உண்மையிலேயே நம்முடைய நாடு வளர்ந்து கொண்டிருக்கின்றதா, இப்படி பல கேள்விகளை முன்னிறுத்தி அந்த கேள்விகளுக்கு உண்மையான விடைகளை கண்டறிந்து அந்த உண்மையான விடைகள் நம்முடைய நாட்டை பாதிக்கின்றதா, பாதிப்புக்கு உள்ளாக்குகின்றதா, இல்லை நம்முடைய நாட்டை உண்மையிலேயே வளர்த்துகின்றதா என்ற ஒரு முடிவெடுத்து இந்த தேர்தலை சந்திக்க நாம் அனைவரும் தயாராக வேண்டும். உள்நாட்டு கொள்கையானாலும் சரி, வெளிநாட்டு கொள்கையானாலும் சரி, இன்றைய சூழ்நிலையை பார்க்கும்போது நாம் எல்லாவற்றிலும் தோல்வியடைந்து கொண்டிருக்கின்றோம். பொருளாதாரம், இவர்கள் சொல்கின்றதல்ல பொருளாதாரம். மக்கள் இன்று பட்டினியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவிற்கு இந்தியா பட்டினி நாடாக மாறிக்கொண்டிருக்கின்றது. வேலைவாய்ப்பின்மை, இவர்கள் சொல்கின்றார்கள் இந்த 5 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் 10 ஆண்டுகளில் இந்தியாவை காணாத அளவிற்கு மிகப்பெரிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கின்றோம் என்று. இல்லை, பல லட்சம் மக்கள், இளைஞர்கள் வேலைகளை இழந்து வாடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. வேலை வாய்ப்பின்மையின் மிகப்பெரிய சதவீதத்தை நாம் சமீபத்தில் தான் பார்த்தோம். சுதந்திர இந்தியாவில் மிகப்பெரிய அளவிற்கு வேலைவாய்ப்பின்மை இருக்கின்ற நாட்களை நாம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். விலைவாசி உயர்வு, அமைதியற்ற சூழ்நிலை, கிறிஸ்தவ ஆலயங்களை இடிப்பது, இஸ்லாமிய கோயில்களை இடிப்பது, இப்படியே தொடர்ந்து தங்களுடைய வெறுப்பு அரசியலை உருவாக்கி இந்துக்களை ஒன்று சேர வைக்கும் ஒரு சூழ்ச்சி இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். புரிந்து கொள்வோம், நம்முடைய நாடு அமைதியற்ற சூழ்நிலையில் உள்நாட்டிலும் ஆனாலும் சரி வெளிநாட்டிலானாலும் சரி அமைதியற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி மிகவும் மோசமான ஒரு பாதையை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் மிக தெளிவாக சிந்தித்து இந்த தேர்தல் காலத்தை அணுகி நம்முடைய நாட்டை நாம் பாதுகாப்போம், நம்முடைய இளைஞர்களை பாதுகாப்போம், நம்முடைய எதிர்கால சமுதாயத்தை பாதுகாப்போம், எதிர்கால மக்களை, எதிர்காலத்தில் வருகின்ற இளம் தலைமுறை மக்களுக்கு ஒரு அமைதியான ஒரு நாட்டை உருவாக்கி செல்வோம். அதற்கான சரியான பாதையை தேர்ந்தெடுத்து இந்த தேர்தல் காலத்தை நாம் சரியாக பயன்படுத்துவோம். அதுபோன்று மாணவர்கள் தங்கள் தேர்வு காலத்தை மிகவும் கவனமாக படித்து அந்த தேர்வுகளை சந்தித்து ஒருவேளை தோல்வி வந்தாலும் அந்த தோல்வியானது வெற்றிக்கான ஒரு படிக்கட்டு என்பதை உணர்ந்து தவறான முடிவுகளுக்கு செல்லாமல், எதிர்காலம் என்பது போராடுவதற்கான ஒரு காலம். அந்த காலத்தில் நாம் போராட வேண்டும், கைகள் உயர வேண்டும், நம்முடைய வார்த்தைகள் வெளிவர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் நாம் வாழ்ந்தால்தான் அந்த சமூகம் வளர்ச்சியான ஒரு சமூகமாக மாறும் என்பதை உணர்ந்து நாட்டிற்காகவும் நம்முடைய எதிர்கால இளைஞர்களுக்காகவும் வரும் தலைமுறையினருக்காகவும் ஒரு நல்ல நாட்டை உருவாக்கி நம்முடைய மக்களின் கையில் கொடுப்போம் என்று உறுதி எடுப்போம். இந்த காலத்தில் உறுதியெடுத்திற்கு அதற்கேற்ற முறையில் நம்மை மாற்றி நமது நாட்டை உயர்ந்த நிலைக்கு உலகத்திலேயே ஒரு சிறந்த ஒரு நாடாக கொண்டு வருவதற்கு நாம் முயற்சி எடுப்போம்.